கவுகாத்தியிலிருந்து மகாலிங்கம் உற்சாகமான இனிய காலை வணக்கம். உங்களால் நம்ப முடியுதா? காலையில் 4 மணிக்கே இந்த மாதிரி வெடிஞ்சிருது. ரூம்லேருந்து ரெடி ஆகி சரி வாக்கிங் போகலான்னு ஸ்டார்ட் பண்ணேன். அதோட சூரியோதயம் பார்க்கலாமான்னு பார்த்தேன். ஸ்கை அந்த மாதிரி கிளியராக இல்லை, மழை வர்ற மாதிரியே இருக்குது, மழை வரல. பட் கிளைமேட்டு நம்ம ஊருக்கு இதுக்கும் வந்து ஒரு 3 or 4 degrees difference இருக்கும், அவ்வளோதான். பெரிய கிளைமேட் சேஞ்ச் எல்லாம் இல்லை. ரொம்ப குளிராக இருக்கும், சொட்டர் எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு. ஸோ இது வந்து பிரம்மபுத்திரா ரிவருங்க. இந்த ரிவர் தாண்டி ஒரு ஐலாண்டு அதுக்குள்ளே இருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உங்களுக்கு தெரியும் ஹில் ஸ்டேஷன். ஸோ அங்கே வந்து போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டே போட் ரன் பண்ணுது. ஸோ அது போக ப்ரைவேட் போட்டும் இருக்கும் போல இருக்குது. அதுக்கு தான் ஒவ்வொன்றுக்கும் இது ரூட்டு அந்த போட்டுக்கு போகிறதுக்கு. ஸோ கவர்மெண்ட் போட்டில் போனோம்னா 40 ரூபா பர் ஹெட்டு. ப்ரைவேட் போட்டில் போனோம்னா 200 ருபீஸ் போல் இருக்குது. அங்கங்கே டிக்கெட் கவுண்டர் வச்சுருக்கு. மார்னிங் 9, 9:30க்கு தான் ஸ்டார்ட் ஆகும் போல் இருக்குது இங்கேருந்து ஜேர்னி. பட் நான் பை வாக்கிங் இதை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். ஸோ ரிவர் பாருங்கள் எவ்வளோ தண்ணி. இது வந்து நார்மல் ஃப்ளோங்களா, நல்லா வெள்ளமெல்லாம் எடுக்கும்போது ஃபுல்லாக போகும்னு நினைக்கிறேன். நிறைவாக இருக்குங்க. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த போட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க. தண்ணியோட ஸ்பீடு க்ளோஸில் காட்டுறேன். நல்லா ஃபாஸ்ட்டாக போகுதுங்க. ஆறுன்னா நம்ம ஊரில் அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகல, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. மிகப்பெரிய ரிவர்.
அங்கே இருக்கிற ஐலாண்டுக்கு அப் அண்ட் டவுன் கவர்மெண்ட்டே வந்து இந்த சின்ன கப்பல் மாதிரி இயக்குறாங்க. Ferry it's called in English. ஒரு போட்டில் வந்து, நான் போட்டு மேலே இருந்து தான் அதை பதிவு பண்ணுறேன். ஒரு போட்டில் வந்து அரௌண்டு ஒரு 100 பீப்புள் ட்ராவல் பண்ணலாம். சீட்டெல்லாம் சீட் அரேஞ்ச்மெண்ட் பாருங்கள். அது மேலேயும் போய்க்கலாம் போல இருக்குது. அரௌண்டு 200 பீப்புள் ட்ராவல் பண்ணலாம். இது ஒரு கப்பல், அது கூடவே இணைஞ்சு இன்னொரு கப்பல் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? இந்த ரிவரை நல்லா படம் பிடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸு. முரட்டு நதிங்க. ஆனால் அதுதான் ஐலாண்டுன்றாங்க. உங்களுக்கு தூரத்தில் தெரியுதுல, அப்படியே அது ஒரு ஹில்ஸ் மாதிரி ஒரு பிட்டு பிட்டாக அங்கங்கே இருக்குது. அது கரையா இல்லை அது ஐலாண்டா? ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது ரிவரோட அகலம். நான் அது கரையிலேருந்து பதிவு பண்ணுறேன். இந்த கரை 360 டிகிரி ஆங்கிளில் இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஹிந்தி தெரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு போட்டு வருது பாருங்கள், ஃபாஸ்ட்டாக ஜூம் பண்ணி காட்டுறேன்.
நேரு பார்க்குன்னு உள்ளே வந்தேன். ஸோ ப்ரைவேட் பார்க்குன்னு நினச்சேன். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பட் பீப்புள் கேஷுவலாக உள்ளே நுழைஞ்சதுனால நானும் நுழைஞ்சிட்டேன். ரொம்ப அருமையாக மெயின்டைன் பண்ணுறானுங்க. நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பலாமரம் பாருங்க பார்க்கில். நம்ம ஊர் பார்க்காக இருந்தால் பறிச்சிடுவோம். ஸோ பீப்புள் மார்னிங் இங்கே வந்து இப்போ டைம் 7, 7:15 ஆகுது. நல்லா ஒரு டவுனுக்குள்ளே சென்டராக இருக்குது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க பார்க். அப்படியே ஒரு வலம் வந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் பார்வைக்காக சில காட்சிகள்.
उसके बाद ट्राइसेप नीचे इसके बाद सीधा करो, सीधा करो।
360 degree angle.
नीचे जाओ, पंप कैसे उसको नीचे जाओ, roll up and straight, elbow straight, up, elbow straight, legs up.
Legs को